யூனிட்ல பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு வந்து அவங்க வீட்டுக்கு வர தனி கேரியர் போகும் பல பேரோட ஹீரோயின் வீட்டுக்கு. ஒருவேளை இந்த யூனிட்டுக்கெலாம் நாங்கள் எதுக்குமா கேரியர் கொடுக்கணும், ஏமா நீங்கள் வரீங்க சோறு போடுறோம், இது என்னம்மா அது அநியாயம் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, தட்டி அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி வந்து நிற்பாங்க. சிரிங்கம்மா, நல்லா சிரிக்கணுமா கலகலன்னு அப்படின்வாங்க. <laughs> கூப்பிடுவார், யோ என்னையா என்ன பிரச்சனை சார், வீட்டுக்கு கேரியர் கேட்டாங்க சார் குடியாது. யோ அனுப்பிச்சு தொலையா நீனு. நான் கேட்குறேன், 250 கோடி ரூபா, 150 கோடி ரூபா, 50 கோடி ரூபா, 60 கோடி ரூபான்னு வாங்குறீங்களே, இந்த ஒரு பேக்கெட் சிகரெட் வாங்க மாட்டீங்க, ஒரு குவார்ட்டர் தண்ணி வாங்க மாட்டீங்க, இதை போய் வந்து ப்ரொடக்ஷனில் கேட்குறது. ஒரு நடிகன் இருக்கான் எனக்கு தெரிஞ்சு, பேரெல்லாம் வேணாம், யார் பேருன்னு சொன்னால் நாரி போயிடும். எப்படின்னா காலையில் போனோன்னே அந்த 555 பேக்கெட் இருக்குல்ல, 5 பேக்கெட் கொடுங்க, குடிக்கணுங்க, கொடுக்கணும். 5 பேக்கெட்டாக இருந்தாலும் கொடுப்பானான்னா கொடுக்க மாட்டான். அவன் என்ன பிளாக்ல விற்றுக்கிட்டு இருக்கான். 555 சிகரெட் அன்றைக்கி இப்போ யாராவது 5 பேக்கெட் குடிக்க முடியுமா? ஊதிக்கிட்டே இருக்கணும். 5 பேக்கெட்னா 24 மணி நேரம் பற்ற வைக்க ஊத, பற்ற வைக்க ஊத, பற்ற வைக்க ஊதன்னு நீங்கள் ஊதிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் 5 பேக்கெட்டையும் காலி பண்ண முடியும். 5 பேக்கெட் காலையில் கொண்டு போய் கொடுக்கலைன்னா அவர் வந்து காரை விட்டே இறங்க மாட்டார்.